So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ், ஐ மீன் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண வீடியோஸ் என்னென்ன சொல்லியிருந்தோம் அண்ட் அதுபடி மார்க்கெட்ஸ் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். அண்ட் இன்னைக்கு மார்க்கெட்ஸ் லீவு. ஸோ நம்ம வந்துட்டு ப்ரீவியஸ் டேக்கான அனாலிசிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துட்டு வந்துடலாம் என்ன மாதிரி சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறது. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோஸ் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, அகைன் நீங்கள் அந்த கிளிப்பை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் வந்துட்டு இந்த பாயிண்ட்டை குரூஷியல் பாயிண்ட்டாக சொல்லியிருப்பேன். ஐ மீன் இந்த ஆர்டர் பிளாக்காக குரூஷியல் பாயிண்ட்டாக சொல்லியிருப்பேன். ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த ரேஞ்சுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some down side momentum. Or else markets இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some upper side மொமெண்டம்ங்கிறது தான் இன்னைக்கான மார்க்கெட்ஸில் பிளானாக இருந்துச்சு. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ரீஜன் கிட்ட ஓப்பன் ஆனாங்க. ஸோ அங்கேருந்து கீழே வந்தாங்க. எக்ஸாக்டாக நம்ம சொல்லியிருந்த அந்த ஜோன்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட நமக்கு சப்போர்ட் எடுத்துட்டு ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு அங்கேருந்து பவுன்ஸ் பேக் கொடுத்துருந்தாங்க. இதுதான் இன்னைக்கான மார்க்கெட்ஸில் நிஃப்டியில் நமக்கு நடந்த விஷயங்கள். ஸோ இதுதான் நம்ம வந்துட்டு வீடியோஸ்லையும் சொல்லியிருந்தோம் நினைக்கிறேன். ஐ மீன் நேத்தி நடந்த விஷயங்கள். இன்னைக்கு டெக்னிக்கலாக மார்க்கெட் லீவு. ஸோ நேத்தி முந்தா நேற்றுக்கு நம்ம கொடுத்துருந்த அப்டேட்ஸ் அதுதான். ஸோ அதுபடி கரெக்டாக மார்க்கெட்ஸ் ஒர்க் ஆகி இருந்துச்சு. நாளைக்கு nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நம்ம நிஃப்டியோட மொமெண்டம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் இப்போ இருக்கிற நெக்ஸ்ட் இமீடியட் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ஆர்டர் பிளாக்கை நம்மளால சொல்ல முடியும். ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, சாரி வெயிட் மினிட். ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து twenty four thousand two hundred and fifty வரைக்கும் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் twenty four thousand two hundred and ஃபிஃப்டியை தாண்டி nifty மொமெண்டம் கொடுக்குற பட்சத்தில் we can expect some upper side momentum. And down சைடை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரீவியஸ்லி சொன்ன அதே விஷயங்கள் தான், இந்த இந்த ஜோன்ஸ் தான். ஸோ இந்த ஜோன்ஸ்க்கான கோஆர்டினேட்ஸையும் நான் அகைன் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணிடுறேன். ஸோ இந்த ஜோன்ஸ்க்கான coordinates which is twenty four thousand hundred எயிட்டீன்லேருந்து twenty four thousand eighty வரைக்கும் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் ரொம்ப சிம்பிள். அப்பர் சைடை பொறுத்த வரைக்கும் crucial point twenty four thousand two hundred and fifty and down சைடை பொறுத்த வரைக்கும் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது twenty four thousand eighty something, sorry ஓகேங்களா. So twenty four thousand eighty மேலே வந்து twenty four thousand two fifty. So இந்த இன்பிட்வீன் ரேஞ்ச்குள்ளே இருந்தாங்கன்னா better to avoid a position on tomorrow's market. Once upper சைடில் பிரேக் பண்ணிட்டு ஃபர்தராக மொமெண்டம் கொடுத்தாங்கன்னா we can expect some upper side momentum. Or else down சைடில் மொமெண்டம் கொடுத்தாங்கன்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு இந்த ஆர்டர் பிளாக் வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஐ மீன் லாஸ்ட் இந்த ரெட் க்ளோஸ் கேண்டில் இருக்கு இல்லைங்களா, ஐ மீன் இந்த பிளாக் கலர் கேண்டில். ஸோ இது வரைக்கும் மார்க்கெட் ரீச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அகைன் லிக்விடிட்டி கான்செப்ட்ஸில் பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு அப்பர் சைடில் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட லிக்விடிட்டி இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இதை பிரேக் பண்ணி இங்கே போய் இந்த ஜோன்ஸ் கிட்ட திரும்புறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால தான் நான் இந்த ஜோன்ஸ் கோஆர்டினேஷன் க்ரூஷியல் பாயிண்டாக கொடுத்துருப்பேன். அண்ட் டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் ஃபர்தராக பார்த்தீங்கன்னா இந்த லோவஸ்ட் பாயிண்ட் தான் லிக்விடிட்டி. பட் இங்கே நமக்கு ஜாகடான லிக்விடிட்டிங்கிறதுனால நம்ம பெருசாக கவலைப்பட தேவையில்லை, because lower ஹைஸை வந்துட்டு ஸ்வீப் பண்ணிடுச்சு. So to be precise, எக்ஸாக்ட்லி இந்த இடத்துல நமக்கு வந்து லோவர் ஹைஸை ஸ்வீப் பண்ணிடுச்சு. ஸோ இந்த மாதிரி லோவர் லோஸ் ஃபார்ம் ஆகிறப்ப ஃபர்தராக அப்பர் சைடில் போனால் லிக்விடிட்டி எடுத்துருச்சுன்னு தான் நம்ம அர்த்தம். ஸோ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போய் இங்கே இருக்கிற ஹைஸை ஸ்வீப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸ்வீப் பண்ணிட்டு இந்த ஆர்டர் பிளாக் உள்ளே போய் மேபி மார்க்கெட்ஸ் திருப்பி டவுன் சைடில் திரும்பலாம், ஆர்எல்ஸ் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது ரெண்டு தான் நாளைக்கான வாய்ப்புகள். ஸோ அப்பர் சைடில் இருக்கிற பாயிண்ட்ஸை இன்னும் கொஞ்சம் க்ரூஷியலாக கவனிங்க, which is twenty four thousand two fifty. So அந்த பாயிண்ட்ஸ் தான் நான் நெக்ஸ்ட் க்ரூஷியல் பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணுறேன் ஃபார் nifty. ஸோ இவ்வளோ தான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். அண்ட் இதை தாண்டி பெருசாக எதுவும் இல்லை. ஸோ அகெயின் இது உங்களுக்கு இதை தாண்டி பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அகெயின் இதுதான் வந்துட்டு ஓவராலாக பார்க்குறப்ப நிஃப்டியோட என்னுடைய குரூஷியல் பொசிஷன்ஸாக தெரியுது. And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட். ஸோ நான் நேற்று ட்ரேட் பண்ணல. ஸோ அதனால் நான் முந்தா நேற்று கொடுத்த அனாலிசிஸ் எல்லாமே அப்படியே இருக்குது பேங்க் நிஃப்டியில். ஸோ டு பி ப்ரிசைஸ் நம்ம நேற்றுக்கான வீடியோஸில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா இந்த ரீஜனை வந்துட்டு மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பேன். இந்த குட்டியோண்டு கேப் ரீஜனை மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பேன். இந்த கேப்புக்கு கீழே மார்க்கெட்ஸ் வந்தாங்கன்னா we can expect some down side மொமெண்டம்ங்கிறது தான் பிளானாக இருந்துச்சு இன்னைக்கு. ஐ மீன் பேங்க் நிஃப்டி நம்ம சொல்லியிருந்தது. ஸோ இதுக்கு கீழே வந்தாங்க, பட் ஸ்டில் ஒன்றும் பெரிய மொமெண்டம் இல்லை. அகைன் ஒரு லிக்விடிட்டி ஃபார்மேஷன் இருந்துச்சு. ஸோ எக்ஸாக்ட்லி இந்த இடத்துல ஒரு ஈக்குவல் லோஸ் ஃபார்ம் ஆகியிருக்கு. அதாவது இங்கே இருந்த லோஸும் இங்கே இருந்த லோஸும் ஈக்குவலாக இருக்குது. ஸோ நாளைக்கு ஃபர்தராக என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே போயிட்டு அதுக்கப்புறம் மேலே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாளைக்கு ஒரு கேப் டவுன் நடந்தாங்கன்னா கேப் டவுன்லேயே நமக்கு வந்துட்டு ஓவராலாக ஒரு ஒரு பெரிய வாய்டு கிடச்சிரும். அந்த வாய்டை நீங்கள் பேஸ் பண்ணி ஃபர்தராக மார்க்கெட்ஸில் புல்லிஷ் மூமெண்ட்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் bank Nifty crucial point could be forty nine thousand six fifty. So forty nine thousand six ஃபிஃப்டியை break பண்ணிட்டு almost forty nine thousand five hundred வரைக்கும் வரத்துக்கு சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். So let's go for higher time frames for better analysis. So இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Yeah, here is an F V G. So ஒரு அன்மிட்டிகேட்டட் எஃப்இஜியும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த பாயிண்ட்டை நம்ம வந்துட்டு மார்க் பண்ணோம்னா இது வந்துட்டு ஒரு எஃப்இஜி பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த எஃப்இஜி பாயிண்ட்டை நம்ம வந்துட்டு கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா இதுதான் நான் நாளைக்கான மார்க்கெட்டில் அகெயின் ஒரு க்ரூஷியல் ரீஜியனாக பார்ப்பேன். ஸோ நாளைக்கு இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணிட்டு இந்த எஃப்இஜியோட ஃபிஃப்டி பர்சன்ட்லையோ இல்லை இந்த எஃப்இஜிக்கு கீழேயோ திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ சிம்பிளாக சொல்கிறேன், நான் ரொம்ப குழப்ப விரும்பல. Again go for fifteen minutes. So இது வந்து fifteen minutes time frame. Fifteen மினிட்ஸில் இந்த கேப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டு இங்கே இருக்கிற லிக்விடிட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட மார்க்கெட்ஸ் கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு இந்த லோவஸ்ட் லோவை பிரேக் பண்ணிட்டு, அதாவது ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டியை பிரேக் பண்ணிட்டு ஃபர்தராக கீழே வந்து forty nine thousand five fifty or forty nine thousand five ஹண்ட்ரட்ல மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் crucial point could be forty nine thousand five hundred. So forty nine thousand five ஹண்ட்ரடுக்கு கீழே மார்க்கெட்ஸ் வரப்ப ஃபர்தராக நீங்கள் டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் அங்கேருந்து ஒரு ஃபர்தரான அப்பர் சைடு மட்டும் கொடுக்கறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் crucial point could be forty nine thousand five hundred and fifty or five hundred. So அந்த ஃபிஃப்டி பாயிண்ட் ஜோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். This is Kannan signing from Master Trades.